உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி இப்போ நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு சட்டசபையில் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கடந்த நவம்பர் மாதமே நீங்கள் சொன்ன மாதிரி BT Assistant 3192க்கான அந்த பணியிடங்களுக்கு ஏறத்தாழ 25,000 மேற்பட்டவர்கள்லாம் தேர்வு எழுதி அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்கும் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகும்போது இந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப் லெவலில் எங்களுக்கு 2% அதில் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று அவங்க வந்து மாண்புமிகு பொருந்திய நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவாக அதே மாதிரி செகண்டரி கிரேடை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்முடைய நீதித்துறை அமைச்சரும் செயலாளர்களும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டும்படி மிக விரைவாக வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண இருக்கின்றோம். நாங்கள் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு முடிவடைந்தது என்று சொன்னால் தலைமை ஆசிரியர்களுக்கான என்ன பண்ண நம்ம டெட்டு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற பெரிய ஒரு நீதிமன்றம் இருக்கு. ஸோ அதுக்கும் தீர்வு கிடைத்தது என்று சொன்னால் இந்த ரெண்டு கேஸுக்கும் மேக்ஸிமம் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பை மாண்பு பொருந்திய நீதிபதிகள் வழங்குவார்கள். ஏன்னா மாணவர்கள் நலன் சார்ந்து வழங்குவார்கள் நம்பிக்கைகள் இருக்கின்றது.
இந்த ஆசிரியர் பணி, அதாவது PT Assistant second grade டீச்சர்ஸுக்கான இந்த பணியானது ஏன் ஃபுல்ஃபில் பண்ணலை, எது தடையாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க கோர்ட்டு நடைமுறையில் இருப்பதனால், வழக்கு இருப்பதனால் அதை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக? இப்போ வந்து பார்த்திங்கன்னா பலரும் வந்துட்டு டெட்டு மூலமாகவே கடந்த காலங்களில் வந்துட்டு பணி நியமனம் இருந்தது. சிலர் வந்துட்டு டெட்டு தேர்ச்சி பெற்று அந்த பணி நியமனத்துக்கு உள்ளே போயிட்டு கடைசியில் வாய்ப்பு தள்ளி வைக்கப்பட்டு அது அப்படியே கடந்து போயாச்சு. ஸோ அது அடுத்தடுத்த அரசியல் சூழல்னால அது வந்துட்டு ஒரு காணல் நீராகவே போயிருச்சு. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலை அப்படிங்கிற கதையாக அந்த நிலை இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் அந்த டெட்டுக்கு தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக அதிகமாக என்ன முடிவு பண்ணாங்க, ஒரு UGTRB ஒரு தேர்வு ஒன்று வச்சு அந்த தேர்வு மூலமாக பணி நியமனம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அரசு வந்தாங்க. ஸோ இது தொடர்பாக வந்துட்டு கோரிக்கைகள் போராட்டங்கள்லாம் நடத்தப்பட்டு இது வந்து கோர்ட்டுக்குமே வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ கோர்ட்டில் போயிட்டு அங்கே இருந்து அது ஒரு நடைமுறையில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், அதுக்கு இடையில இதற்கான பணி நியமனத்துக்கான பிடி அசிஸ்டண்ட்டுக்கான ஒரு தேர்வு, பிடி அண்டு பிஆர்டிக்கான தேர்வு நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு தேர்வுகள் நடத்தப்பட்டது. ஒரு 3000 வேக்கன்சி வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அந்த தேர்வுகள் நடத்தப்பட்டது. தேர்வுகள் நடத்தப்பட்டு தேர்வு முடிவு வந்து அது போஸ்டிங் போட போகிற டயத்தில் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கோர்ட்டில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கு இல்லையா, டெட்டு வேணுமா வேணாமா அப்படிங்கிற அந்த ஒரு நடைமுறை இருக்கு இல்லையா, அதனால் என்னென்னா அதை நிறுத்தி வச்சுட்டோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. இன்னொன்று அதே டெட்டு மூலியமாக என்ன வரும்னா, ஏன்னா இந்த டெட்டு தேர்வுக்கு முன்னாடியே போஸ்டிங் போட்டவங்க அவங்க வந்துட்டு அவங்களுக்கும் வந்து இந்த டெட்டுனாலே வந்துட்டு போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகலை, ஹையர் போஸ்டிங் அப்படிங்கிற அந்த நிலையில் ஸோ அவர்களும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ இந்த டெட்டு சார்ந்து ரெண்டு விதமான வழக்கு நிலுவையில் இருக்குது. இதில் நான் டீச்சிங் அவர்களும் வந்துட்டு அவங்களுடைய உரிமைக்காக கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, எங்களுக்கும் பணி நியமனத்தை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியாக கோர்ட்டு நடைமுறை இருக்கிறதுனால எங்களால் பணி நியமனம் செய்ய முடியலை. ஸோ அது எல்லாம் சரியான தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் இந்த பணி நியமனம்லாம் நாங்கள் அடுத்தடுத்து செஞ்சிருவோம் அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க.
சரி, ஓகே, இது அவங்களுடைய நிலைப்பாடு நம்ம சொல்கிறாங்க, ஓகே. ஆனால் இந்த டெட்டுங்கிறது கோர்ட்டில் நடைமுறைகளே யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு பணி நியமனம் செய்வதற்கான எச்சு வரைக்கும் வந்துட்டாங்க. அப்புறம் வந்து எதுக்காக இந்த குளறுபடி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதில் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ என்னென்னா பலரும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, டெட்டில் தேர்ச்சி பெற்ற உறவுகள் கடந்த காலங்களில் டெட்டில் தேர்ச்சி பெற்று இருந்தாலே போதும் தானே, ஸோ அவர்கள் தானே பணி நியமனம் பண்ணாங்க. ஏன்னா அவர்கள் ஏற்கனவே பிஎட் படிச்சிருக்கிறாங்க, டிடிஎட் படிச்சிருக்காங்க. ஸோ அவர்களுக்கு தானே இந்த டெட்டுன்னு நடக்குது. அப்புறம் அதில் இருந்து போஸ்டிங் போடலாம்ல. ஏன்னா சில மாநிலங்களில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இந்த டெட்டுங்கிறது நடத்துகிறாங்க, ஆனால் இது எப்படி போஸ்டிங் அப்படிங்கிறது அந்தந்த மாநில உரிமை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஏன் வந்துட்டு இந்த டெட்டுங்கிற இதையே ஒரு அளவுகளாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கேள்விகள் வச்சுருந்தாங்க. ஸோ என்னென்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெட்டு இதுக்கு வந்துட்டு கட் ஆஃபே வைங்க. இப்போ இந்த கட் ஆஃப் வச்சு எடுத்துக்கிறீங்க, இத்தனை மார்க் எடுத்தால் பாஸுங்கிறது இருக்குது, அது யூஸ்வலாக இருக்கட்டும். ஆனால் இந்த கட் ஆஃப் வைங்க, அப்போ என்ன கட் ஆஃபோ அந்த கட் ஆஃப் படி போஸ்டிங்கை போடுங்க, அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் வைங்க. இப்போ இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு தேவை ஏற்படும் போது ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி போது இதில் தேர்ச்சி பெற்றிருக்கவங்கள பயன்படுத்த விட்டு அதை பயன்படுத்துங்க. அப்படி இல்லையா ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு நடத்தும் போது இவர்கள் மீண்டும் தேர்வு எழுதும் போது இவர்கள் மதிப்பெண்ணை இன்னும் உயர்த்தும் போது அவர்கள் மீண்டும் அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுது. ஸோ இது ஒரு தெளிவான ஒரு வழிமுறையை செய்யலாமே. ஏன் இது வந்துட்டு ஒரு அரசு ஒரு ஜீவோ போட்டு இதை பாஸ் பண்ணிட்டா கோர்ட்டு நடைமுறைங்கிறது இதில் பெரிய அளவில் ஒரு சிக்கல் வரப்போகுதா அப்படிங்கிறது ஸோ இதை நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா இது சாத்தியம் தானா? ஏன்னா கோர்ட்டில் இருக்கும்போது ஒரு ஜீவோ போட்டு இதை வந்துட்டு இப்படி தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு கோர்ட்டுக்கு சொல்லலாமா? ஸோ இதுக்கான வழிமுறை இருக்குதா அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ இப்படியாக இதில் என்ன நம்ம கவனிக்கக்கூடிய இருக்குன்னா, இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கும் வந்துட்டு எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. ஏன்னா இந்த டெட்டுங்கிற ஒரு விஷயத்தினால அதுக்கும் அறிவிப்பு இல்லை. ஆனால் இந்த கோர்ட்டு நடைமுறையை சொல்லி இப்போ வந்துட்டு இந்த செகண்ட் கிரேட் பிடி அசிஸ்டன்ட் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற போது இதற்கு தீர்வு இருக்குதா? இப்போ வந்துட்டு மார்ச் 27 இந்த வழக்கை வந்துட்டு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த டெட்டு சார்ந்த வழக்கை வந்துட்டு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு தெரியலை. இல்லை அதுவும் வந்துட்டு அடுத்து தள்ளி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது நீதிமன்றம் அதை எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அரசு செய்ய வேண்டிய விஷயங்கள். அப்போ இந்த தேர்வு TRB வந்துட்டு அடுத்து பணி நியமனத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்களா?
டெட்டு தேர்வு முதல்ல வருமா, மீண்டும் ஒரு டெட்டு தேர்வு அப்படின்னா அது கட்டாயம் வரும். டெட்டு தேர்வு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டெட்டுக்கு படிக்கக்கூடிய உறவுகள் ஏற்கனவே படிச்சுட்டு குறைந்த மதிப்பெண்ணில் பார்டரில் பாஸ் பண்ணியிருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் அந்த தேர்வை எழுதுங்க, தவறில்லை. ஏன்னா ஏதாவது ஒரு மாற்றத்தில் ஒரு புதுசாக வந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்கன்னா வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். போஸ்டிங்கு உறுதியாக அப்படிங்கிற போது தான் இங்கே கோர்ட்டு நடைமுறையை சொல்லும்போது ஒரு சந்தேகம் வலுக்குது. ஸோ எப்படி இதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி இந்த போஸ்டிங்கை கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்க? ஏன்னா ஏற்கனவே டெம்பரரி டீச்சர், சர்ப்ளஸ் டீச்சரை வச்சு தான் கற்றல் கற்பித்தல் நடைமுறையே போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த போஸ்டிங்கு நிரந்தர போஸ்டிங்கிறதே தள்ளி தள்ளி போகுது இல்லையா? இதற்கான முடிவு எப்போ எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பலருடைய கேள்விகளாகவும் இருக்குது. நம்மளுடைய கேள்வியும் அதுதான் வச்சுக்கோங்களேன். அப்போ இதை ஒரு தீர்க்கமான தமிழக அரசு இதுக்கு ஒரு முடிவை எடுக்கணும். ஆனால் இந்த ஆண்டு அதற்கான வாய்ப்பு இருக்குதா? 2025-26 அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கொஷின்ஸோடு தான் நம்ம இருக்க வேண்டியிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன முடிவு வருதுங்கிறது. ஏன்னா 27ஆம் தேதி கோர்ட்டும் ஏதாவது ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்கன்னா ஸோ அதுவும் நமக்கு சாதகமாக இருக்குமானால் அப்போ இந்த டெட்டுங்கிறது ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் இப்போ ஒரு தேர்வை வேறு நடத்தி முடிச்சிட்டாங்க. அப்போ அதில் தேர்ச்சி பெற்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க விடுவாங்க, அவங்க மறுபடியும் கோர்ட்டுக்கு போவாங்கல்ல. என்ன நாங்கள் தேர்ச்சி நாங்கள் தேர்வு வச்சுருக்காங்க, நாங்கள் தேர்ச்சி பெற்று நாங்கள் போஸ்டிங்காக காத்துக்கிட்டு இருக்கோம், மீண்டும் வந்து டெட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, அப்போ நாங்கள் எப்படி, எங்களுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா அப்போ இதுக்கு எப்போ தான் தீர்வு? ஸோ இந்த தீர்வை சரியாக ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை தான் இப்போ பள்ளிக்கல்வித்துறை இருக்குது. இது வந்துட்டு என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஸோ இதில் என்ன தெளிவு கிடைக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த நடைமுறை இருக்குது, போஸ்டிங் கன்ஃபார்ம் ஆகுமாங்கிறது நமக்கு ஒரு பல வித கேள்விகளோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.